என்னதுங்க? சபை கூடி வருவதை விட்டு விடுவார்கள். விருந்துக்கு கூப்பிட்டாங்க, எங்க மாமா கூப்பிட்டாரு, எங்க சித்தப்பா பெங்களூருக்கு கூப்பிட்டாரு, அங்க கூப்பிட்டாரு, இங்க கூப்பிட்டாரு அப்படின்ட்டு ஓடி போயிடக்கூடாது. சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுவது போல நீங்கள் இருவரும் விட்டுவிடக்கூடாது. சபை கூடி வருவதனுடைய உள்நோக்கம் என்ன, ஆற்றல் என்ன, அதனுடைய மூலதானம் என்ன? அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி, ஒருவரை ஒருவர் நோக்கும்படியுமா, ஒருவரை ஒருவர் விசாரிக்கும்படியுமா, ஒருவரிடத்திலே ஒருவர் அன்பு கூறும்படியுமாகத்தான் சபை கூடி வருகிறோம். அப்புறம் நீங்க உங்க கையின் பிரயாசத்தை கொண்டு நீங்கள் விதவைகள், திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிக்க வேண்டும். ஊனர், குருடர், சப்பானிகளை சுமக்க வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய மாச இன்கம் 1 லட்சமா, உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு ஏதோ கொஞ்சோண்டு இந்த தர்மம் கொடுக்குற மாதிரி கொடுக்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்களேன். அதுல உச்சிதமான ஒரு முதல் பலனை விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளும் லேவியரும் ஊனரும் குருடரும் சப்பானிகளும் அவர்கள் உண்டு திருப்தி அடைய செய்யும்படி நீங்கள் செலவிட வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். எவ்வளவு என் வரதட்சணை சோத்திரம், எவ்வளவு வரதட்சணை. என் மருமக மிகப்பெரிய ஒரு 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 வரதட்சணை தான். ஆமென் சொல்லுங்களேன். இதுக்கு மேல ஒரு வரதட்சணை தேவையா? சோத்திரம் சொல்லுங்களேன். நிறைய பேர் பாருங்க, இந்த டவுரி விஷயத்துல அவங்களுத்துருவாங்க. ஆமா, நீ என்னத்தையா கொண்டு வரணும், என்னத்தை கொண்டு வரணும், என்னத்தை எதிர்பார்க்கிறீங்க? சோத்திரம். ஒரு பெண்மணியை ஈன்று, ஒரு தாய் கர்ப்பவேதனைப்பட்டு அந்த பிள்ளையை ஈன்று பெற்று அந்த பிள்ளையை படிக்க வைத்து வாழ வைத்து உன் கரத்திலே கட்டி கொடுக்கிறாளே, அதுவே அவர்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு, மிகப்பெரிய பங்கு. அதை சந்தோஷமாக கையாள பழகிக்கொள்ளுங்க. ஆமா, பீரோ கொடுக்குறேன் சோத்திரம். இதெல்லாம் கேட்பான் பாருங்க, BMW car உழைச்சி வாங்கு, பைக்கு கொடுக்குற, வேலை செய்டா, உழைக்கணும். யாரும் ஒழுங்கிட்டு தெரியக்கூடாது. தன் சொந்த சாப்பாடை சாப்பிட பழகிக்கொள்ள வேண்டும். தன் கையின் பிரயாசத்தை என்ன பண்ணணும், நீ சாப்பிடணும். நிறைய பேருக்கு நன்மை செய்யணும். இதுதான் எங்களுடைய கான்செப்ட், சரிங்களா? வேலை செய்ய மனதில்லாதவன் என்ன செய்யக்கூடாதான்? சாப்பிடவே கூடாது. வேலை செய்யாத கஞ்சி கொடுக்காத. சோத்திரம். வேலை ஊழியமா ஊழியம் ஃபுல்லா செய், வேலையா வேலை செய், உள்ள நல்ல சம்பாத்தியம் பண்ணு, நாலு பேருக்கு நன்மை செய், பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வை, கைமாறு கருதாமல் கொடு, உனக்கு உள்ளவைகளில் தர்மம் கொடு, உனக்கு உள்ளவைகளை விட்டு பிச்சை கொடு, அப்பொழுது எல்லாம் சுத்தமாயிருக்கும். ஆமென். வெளிப்படையான சுத்திகரிப்பு சுத்திகரிப்பு அல்ல, இருதயத்தில் விருத்த சேதனம் அடைய வேண்டும். சோத்திரம். இல்லையா? நான் இஸ்லாமிய சகோதரோடு பல மணி நேரங்கள் உரையாடுவேன். இந்த யூடியூப் சேனல்ல வந்துட்டு நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என் கூட அந்த கான்டாக்டில் இருக்கிறாங்க. பல நாடுகள்ல இருந்து பல நூற்றுக்கணக்கான பேர் கான்டாக்டில் இருக்கிறாங்க. நான் அவங்ககிட்ட அன்போடு பேசுவேன், அண்ணே நீங்க காலுகை கழுவுறதுனால சுத்திகரிப்பு உண்டாகாத அண்ணே. சோத்திரம். உங்களுடைய இருதயம் விருத்த சேதனம் அடைய வேண்டும். இன்னும் கிறிஸ்துவ சமுதாயத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு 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 கோளாறு என்ன தெரியுமா? ஞானஸ்நானம் பெத்தாச்சுன்னா எல்லாம் சரியா போகும். யோவான் என்ன ஞானஸ்நானம் கொடுத்தாரு? மனம் திரும்புவதற்குரிய ஞானஸ்நானத்தை கொடுத்தாரு. பேதுரு சொன்னாரு, நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவினுடைய வரத்தை பெறுவீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். அத்தனை ஆற்றலும் கொண்ட இந்த இயேசு கிறிஸ்து நமக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அந்த யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதியில இயேசுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பதாக அவர் உரைத்த ஒரு வாக்கு, இதோ நான் உங்களுக்கு மனம் திரும்புவதனால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சையின் வாரை சுமப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் உங்களுக்கு அக்கினியினாலும் அவர் உங்களுக்கு ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். அந்த ஞானஸ்நானத்தை பெற்று விருத்த சேதனம் அடைய வேண்டும். சும்மா தண்ணியில முங்கி எழுப்பிட்டோம், நாங்களும் கிறிஸ்தவங்க, நாக்கு வலிக்கிற கிறிஸ்தவங்க. சோத்திரம். இங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் முக்காடு போடுறீங்க. சோத்திரம். என்ன பிரமாணத்தை கற்றுக்கொண்டீங்க பாருங்க. என் பிள்ளை நிஸ்பா இப்பதான் முக்காடு போடுறான். லேலியா. எல்லாம் நம்ம வந்து எப்படின்னு சொன்னா ரிமோட்டா இருந்தா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ரிமோட்டா மாறுங்க. உங்களை நீங்களே இயக்க வேண்டும். உங்களை நீங்களே இயக்கிக் கொள்ள வேண்டும். சோத்திரம். ஞானஸ்நானம் என்பது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் அது தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. இன்றைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட உடன்பட்டிருக்கிறீர்கள். இந்த திருமணம் என்கிறதான ஞானஸ்நானத்தின் நிமித்தமாக நீங்கள் இயேசுவோடு உடன்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் எழுந்திருப்போமா?